வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகீர்தன். கிளிநொச்சி கரடிபோக்கு சந்தியில் வந்து இரண்டு இரண்டு பரப்புகளாக பிரிக்கப்பட்டு காணிகள் வந்து விற்பனைக்காக இருக்குது. அதாவது வீடு கட்டக்கூடிய மாதிரியான ஒரு அளவான அளவை கொண்ட காணி இரண்டு இரண்டு பரப்புகளாக வந்து பிரிக்கப்பட்டு விற்பனைக்காக இருக்குது. அந்த காணியைத்தான் நாங்கள் இன்றைய தினம் வந்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். காணொலியை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி கரடிபோக்கு சந்தியில் தான் நிற்கிறோம். இடது கை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் செட் இருக்குது. இப்போ நாங்கள் போக போகின்ற பிரதான வீதி வந்து உருத்திரபுரம் போகின்ற பிரதான வீதியில் நாங்கள் இப்போ போக போகிறோம். இங்கால பார்த்தீங்கன்னா வலது மற்றும் இடது இரண்டு பக்கங்கள்லேயும் வந்து பலசர கடைகள் இருக்குது. அப்படியே நாங்கள் அந்த கடையை தாண்டி போன உடனே வந்து ட்ரெயின் ரோட்டு வருது. அந்த ட்ரெயின் ரோட்டை தாண்டி ஒரு கொஞ்ச தூரம் போன உடனே வலது கை பக்கத்தில் ஒரு பாதை ஒன்று போகுது. அது வந்து செந்திரேசா ஸ்கூலுக்கு போகின்ற பிரதான பாதை. அந்த ஸ்கூலையும் நான் உங்களுக்கு இதில் காட்டுறேன். இதான் பார்த்தீங்கன்னா அந்த புனித திரேசா பெண்கள் கல்லூரி அப்படி என்று சொல்லப்படுகின்ற அந்த பாடசாலை. இந்த பாடசாலை வந்து அந்த காணியிலிருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது. அப்படியே நாங்கள் போனோம்னா இந்த பக்கத்தில் வலது கை பக்கத்தில் ஹார்ட்வேர் இருக்குது, தையல் கடைகள் இருக்குது, பலசர கடையிலும் இருக்குது. இங்கால பாருங்கள், இடது கை பக்கத்தில் ஒரு பாலம் ஒன்று போகுது. இது கணேசபுரம் கிராமத்துக்கு போகின்ற பிரதான பாதை. இங்கால வலது கை பக்கத்தில் இந்த பாதை வந்து பூநகரிக்கு போகின்ற பிரதான பாதை. அப்படியே நாங்கள் நேராக உருத்திரபுரம் பாதையால் தான் போகணும் இந்த காணிக்கு. அப்படி போகும்போது கொஞ்சம் தூரத்துலேயே இந்த காணி இருக்குது. அதாவது ஏனையன் வீதியில இருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியில இருந்து சயின்ஸ் சென்டர் என்று சொல்லப்படுகின்ற டியூஷன் வந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குது. அதுபோல் பார்த்தீங்கன்னா சிவகுரு மில், சம்பந்தன் மில் எல்லாம் வந்து அந்த அரிசி ஆலைகள் வந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குது. கிளிநொச்சி பாரதி ரெசோர்ட், அதாவது புதிதாக கட்டப்பட்ட கல்யாண மண்டபம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 100 மீட்டர் தூரத்தில் தான் அமைஞ்சிருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா அந்த பாரதி ரெசோர்ட்டுடைய அந்த வேலி, அந்த மதிலும் இந்த நீங்கள் எடுக்க போகின்ற இந்த காணியினுடைய அந்த மதிலும் ஒரே மதில் தான். அதோட செந்திரேசா ஸ்கூல், அதாவது புனித செந்திரேசா பெண்கள் கல்லூரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர் தூரத்தில் தான் அமைஞ்சிருக்குது. அதோடு டொன் பொஸ்கோ என்று சொல்லப்படுகின்ற இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் வந்து இந்த காணியிலிருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏனையின் வீதி முக்கியமாக வந்து ஒரு 200 மீட்டர் தூரத்தில் வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது நீங்கள் வந்து பஸ்ஸால் இறங்கி நடந்து வரக்கூடிய தூரத்தில் தான் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கின்ற இந்த நீல கேட் போட்டிருக்கிற காணி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காணிக்கு எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய வாய்க்கால் ஒன்று போகுது. தண்ணி வந்து சும்மா பெரிய வாய்க்கால். கோடை காலங்களில் நீங்கள் வந்து அப்படியே தண்ணிக்குள்ளேயே படுத்து கிடக்கலாம், அப்படி இருக்குது பாருங்க. எப்படி தண்ணி பாஞ்சு ஓடுதுன்னு சொல்லி பாருங்க. பார்க்கும்போதே ஒரு ஆசையாக இருக்குது. இப்போ நாங்கள் காணிக்குள்ளே போவோம். காணிக்குள்ளே போய் காணியினுடைய அமைப்புகளையும் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் காணிக்கிட்ட போகும்போது காணிக்கு பக்கத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாய்க்கால் இருக்குது. அதாவது முன்பக்கம் வந்து காணிக்கு பக்கத்துலேயும் வாய்க்கால் இருக்குது, வீதிக்கு பக்கத்துலேயும் அங்கால தாண்டி வாய்க்கால் இருக்குது. இரண்டு வாய்க்கால்கள் இருக்குது. எப்பயுமே குளு குளு குளுன்னு ஏசி போட்ட மாதிரி இருக்கும் இந்த பிரதேசம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்காலில் எந்த நேரமும் குளிச்சு கொண்டே இருப்பாங்க. இரணமடு குளத்தில் இருந்து தான் இந்த வாய்க்காலுக்கு வந்து நீர் வந்து வருது. இனி நாங்கள் காணிக்குள்ளே போய் காணியினுடைய அமைப்புகளை ஒரு வடிவாக பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு இரண்டு பரப்புகளாக வந்து பிரித்து பிரித்து விற்பனைக்காக இருக்குது. ஒரு பரப்பினுடைய விலை என்று சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 22 லட்சம் ரூபாய் சொல்கிறார் காணியினுடைய உரிமையாளர். நீங்கள் வந்து இதில் நான் அவருடைய நம்பரையே தாரன், நீங்கள் அவருடைய நேரடியாக கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமான விஷயம் வந்து இது வந்து ஒரு உறுதி காணி ஒன்று. அதோட வந்து நீங்கள் வீடு கட்டுறதா கொஞ்சம் மண் அடிச்சுத்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வீடும் கட்டிக்கொள்ள வேணும். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து மண் அடிக்கிறதுக்குரிய அந்த அப்ரூவலையும் வந்து அவர் எடுத்து வச்சிருக்கிறார். ஆகவே வந்து நீங்கள் வந்து பயப்படாமல் வந்து மண் அடித்து நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரியான கனவு இல்லத்தை வந்து நீங்கள் அமைத்து கொள்ள முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மதில் கட்டப்பட்டிருக்கின்ற இந்த காணி, இந்த பரப்பு துண்டு வந்து விற்கப்பட்டு விட்டது. இதில் வந்து மொத்தம் வந்து 4 பரப்புகள் வந்து அவர் அப்படியே சேர்த்து எடுத்துட்டார். இது வந்து விற்கப்பட்டு விட்டது. இதற்கு இரண்டு பக்கங்களிலும் இருக்கின்ற அந்த இரண்டு பரப்பு துண்டுகள் இன்னும் விற்பனையாகவில்லை இருக்குது. நீங்கள் அதையும் வாங்கிக் கொள்ளலாம். அதுபோல் வலது கை பக்கத்துலையும் வந்து இன்னும் ஒரு 3 துண்டுகள் விற்பனையாகவில்லை. ஆகவே நீங்கள் அதையும் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விற்கப்பட்ட அந்த 4 பரப்பு பகுதி. அவர் வந்து இது விலைக்கு வேண்டி சுற்றவரை வந்து பார்த்தீங்கன்னா மதில் வந்து கட்டி கொண்டிருக்கிறார். இந்த காணியினுடைய இடது பக்கம் மற்றது வலது பக்கம் முன் பக்கம் வந்து இன்னும் வந்து இரண்டு இரண்டு பரப்புகள் இருக்குது விற்கப்படாமல். நீங்கள் விரும்பினால் வந்து அந்த துண்டுகளை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ நீங்கள் பார்க்கின்ற இந்த மதில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாரதி ரெசோர்ட், அந்த கல்யாண மண்டபத்தினுடைய மதில். அந்த மதிலும் இந்த காணியினுடைய மதிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மதில் தான். இந்த காணியினுடைய பின்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் இந்த பார்க்குற இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்டிடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி அதுகள் வந்து பேக் பண்ணுற ஒரு தொழிற்சாலை ஒன்று இருக்குது. அதோட இங்கால இடதுகை பக்கத்தில் இன்னும் 4 பரப்புகள் காணி வந்து இப்போ நீங்கள் இந்த பார்க்குற இந்த துண்டு வந்து இன்னும் விற்கப்படவில்லை இருக்குது. இதையும் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதில் மொத்தம் 4 பரப்பு இருக்குது. நீங்கள் இரண்டு இரண்டு பரப்புகளாக கூட நீங்கள் வந்து இந்த துண்டை பிரித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏனையின் வீதி ஒரு 200 மீட்டர் தூரத்தில் தான் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரடிபோக் சந்திக்கு நீங்கள் போனாலே வந்து எல்லா பொருட்களையும் வந்து கொள்வனை செய்யக்கூடிய மாதிரி பலசர கடைகள் இருக்குது, போன் கடை இருக்குது, அதுபோல் பார்த்தீங்கன்னு சொன்னால் தையல் கடைகள் இருக்குது, மரக்கறி கடைகள் இருக்குது, மீன் சந்தை இருக்குது, பாமசி இருக்குது, சாப்பாட்டு கடைகள் எல்லாம் இருக்குது, எல்லா கோயில்கள் எல்லாம் பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குது. ஆகவே வந்து இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு பக்கத்து பக்கத்துலேயே வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் தூரம் போக வேண்டிய அவசியம் இல்லை. சரி உறவுகளே, இதோட இந்த காணொலியை நான் முடிச்சு கொள்ள போகிறேன். நான் வந்து இந்த காணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் அதில் உரிமையாளருடைய நம்பரை தரேன். நீங்கள் அவருடைய கதைச்சி பேசி இந்த காணியை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.